பஞ்சாங்கம் பயன்படுத்தணும்னா அதை பற்றி படித்தா தான் பயன்படுத்த முடியும். அப்போ பஞ்சாங்கமே பற்றி ஒன்றுமே தெரியாதவங்களுக்காக தான் இந்த காலண்டரில் பின்னாடி சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. முக்கிய விரத தினங்கள், சுபமுகூர்த்த தினங்கள், ராகு குளிகை யமகண்டம், கௌரி பஞ்சாங்கம், மானியடி சாஸ்திரம், இந்த மாதிரி சின்னதாக ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜோதிடம்னாலே ஜாதக கட்டத்தை எடுத்து ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. முதல்ல நம்ம பஞ்சாங்கத்தை தெரிஞ்சுக்கணும். பஞ்சாங்கத்தை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும். அதுதான் சரியான ஜோதிடம் கற்றுக்கிற முறை. அதனால தான் நான் பஞ்சாங்கம் பற்றி உள்ள விஷயங்களை முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஜோதிடத்தை நம்மளே கையால் கணிதம் பண்ண பழகணும். ஜோதிடத்தை நம்மளே கையால் கணிதம் பண்ண பழகணும். அப்போ தான் நமக்கு புரியும். ஒரு ஒரு விஷயமும் நம்மளாக செஞ்சு பார்க்கும்போது தான் நமக்கு அது புரியுமே தவிர எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தா நமக்கு புரியாது. இங்கே சுலபமான வழின்னு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு கட்டத்தில் நிரப்பி இருக்கிற கோள்களை வச்சுக்கிட்டு இந்த கோள் இங்கே இருந்தால் இந்த பலன், இந்த கோள் இங்கே இருந்தால் இந்த பலன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அது ரொம்ப தப்பு. அது அறவே காட்டுத்தனம். அது கற்றுக்கிற முறையே கிடையாது. விவாதிக்கிறதுக்கு கிடையாதுங்க ஜோதிடம். நிறையா பேர் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு 4 பேர் உட்காந்து இது இங்கே இருந்தால் இந்த பலன் பாரு ஒருத்தர், இல்லை இந்த பலன் அப்படின்னு பாரு. அந்த மாதிரியான விஷயத்துக்கு இது வழி இல்லை. முன்னோர்கள் நமக்கு ஒரு வழிமுறை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம பலருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தான் நமக்கே சரியான பலன் கிடைக்கும். அதனால் நான் வந்து பதிவிடுற மாதிரி அப்படியே பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிடம் புரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஜோதிடம்னா என்ன, அது எதுலேருந்து வந்தது, அதோட ஆசிரியர்கள் யார், அதோட பிரிவுகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். நிறைவாக நான் சொன்ன பிரிவு பார்த்திங்கன்னா சம்ஹிதா ஸ்கந்தம் சொன்னேன். ஜோதிடத்தில் 3 பிரிவுகள் இருக்கின்றன. கணித ஸ்கந்தம், ஜாதக ஸ்கந்தம், சம்ஹிதா ஸ்கந்தம் சொன்னேன். சம்ஹிதா ஸ்கந்தத்தில் வருஷபரணி, வாஸ்து, ஆருடம் அப்படின்னு 3 இருக்குன்னு சொன்னேன். இதில் வந்து வருஷபரணி வாஸ்துனா என்ன சொன்னேன், ஆருடம்னா என்னன்னு நான் சொல்லலை. ஆருடம் என்பதற்கு ஏறி இருத்தல் அப்படின்னு பொருள். ஒருவர் தன் மனதில் ஒரு செயலை நினைத்து கொண்டு தான் வந்த காரியம் இனிதே நிறைவேறுமா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு கோள்களோட நிலையை வச்சுட்டு பதில் சொல்கிறது பேர் தான் ஆருடம் அப்படின்னு சொல்கிறது. பஞ்சபட்சின்னு ஒரு அமைப்பு, ஒரு விதிமுறை இருக்குது. அதை வச்சுட்டும் பலன் கூறுவாங்க. அதுக்கு பேர் ஆருடம். இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு போய் கேட்போம்ல. அப்போ அவங்க ஜாதக கோள்கள் அன்றைக்கி உள்ள சஞ்சார நிலையை வச்சும் சொல்லலாம். வேறு வேறு முறைகளும் இருக்குது. அதுக்கு பேர் தான் ஆருடம். இப்போ தான் நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிற ராசி மண்டலத்துக்கு வர்றோம். ராசி மண்டலத்தில் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அதோட எல்லா விவரங்களையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
புதன், செவ்வாய், சனி அப்படின்ற மாதிரி நம்மளோட பூமியும் ஒரு கோள் தான். அது நமக்கு நல்லாவே தெரியும். நாம் பூமியில் வாழ்கிறதுனால நம்ம பூமியை மையப்படுத்தி பூமியிலேருந்து 360 டிகிரின்றது நம்ம பூமியை சுற்றி உள்ள பகுதியில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாத்தையும் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிறோம். அதை வச்சு தான் ராசி மண்டலம் அப்படின்னு ஒன்று நம்ம கற்பனையாக உருவாக்குறது தான். அது நம்மளை சுற்றி இந்த கோள்கள்லாம் இருக்குது அப்படின்றத கற்பனையாக ராசி மண்டலம் அப்படின்னு ஒன்று உருவாக்குறோம். அது உண்மையில் வந்து வட்ட வடிவமானது. நமக்கு ஜாதகத்தை பலன் பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் வசதிக்காக நம்ம சதுரமாக பயன்படுத்திகிட்ருக்கோம். நம்ம பூமியை சுற்றி 360 டிகிரி ஒரு ராசி மண்டலத்தை உருவாக்குறோம். அதில் 0லேருந்து 30 வரைக்கும் இருக்கிறது மேஷ ராசி, 30 to 60 degree ரிஷப ராசி, 60லேருந்து 90 டிகிரி மிதுன ராசி, 90லேருந்து 120 கடகராசி, 120லேருந்து 150 சிம்ம ராசி, 150லேருந்து 180 கன்னி ராசி, 180லேருந்து 210 துலா ராசி, 210லேருந்து 240 விருச்சிக ராசி, 240லேருந்து 270 தனுசு ராசி, 270லேருந்து 300 மகர ராசி, 300லேருந்து 330 கும்பராசி, 330லேருந்து 360 மீனராசி. இதுதான் ராசி மண்டலம். இப்படி தான் பிரித்து வச்சுருக்காங்க. இது அப்படியே இந்த நம்ம சதுர கட்டமாக பார்க்குறோமா, இதாங்க ராசி மண்டலம். மேச ராசி அப்படின்னு சொல்லப்படுற ராசி ஆண் ராசி, சரராசி, நெருப்பு ராசி. ரிஷபம் அப்படின்னு சொல்லப்படுகிறது பெண் ராசி, ஸ்திர ராசி, நிலராசி. மிதுனம் அப்படின்னு சொல்கிறது ஆண் ராசி, உபயராசி, காற்று. கடகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது பெண் ராசி, சரம், ஜலராசி. சிம்மம் அப்படிங்கிறது ஆண் ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு. கன்னி அப்படின்னு சொல்கிறது பெண் ராசி, உபயராசி, நிலராசி. துலாம் அப்படின்னு சொல்கிறது ஆண் ராசி, சரராசி, காற்று ராசி. விருட்சிகம் அப்படின்னு சொல்கிறது பெண் ராசி, ஸ்திர ராசி, ஜலராசி. தனுஷு அப்படின்னு சொல்கிறது ஆண் ராசி, உபயராசி, நெருப்பு ராசி. மகரம் அப்படின்னு சொல்கிறது பெண் ராசி, சரராசி, நிலராசி. மீனம் அப்படின்னு சொல்கிறது வந்து உபயராசி, பெண் ராசி, ஜலராசி.
ராசிகளில் 3 வகையாக பிரிப்பாங்க. சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு. அப்போ இந்த 4 கார்னரில் வருதுல இந்த ராசிகள் வந்து உபய ராசிகள். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவை உபயராசிகள். சரராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இவை நான்கும் சரராசிகள். ஸ்திர ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இவை நான்கும் ஸ்திர ராசிகள். ராசிகளை சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூன்றாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ராசிகளில் பஞ்சபூதம் நம்ம சொல்லுவோம்ல, அதில் ஆகாயம்ன்றதை விட்டுட்டு 4 மட்டும் எடுத்துகிட்ருக்காங்க. நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு பஞ்சபூத தன்மையிலேருந்து கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ராசிக்கும். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம பூமியை சுற்றி கற்பனையாக ஒரு ராசி மண்டலத்தை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் இந்த ராசி மண்டலம். அது வட்ட வடிவமாக தான் இருக்கும். நம்மளோட வசதிக்காக சதுரமாக பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் அந்த 360 டிகிரியிலேருந்து ஒரு ஒரு ராசி கட்டத்தையும் ஒரு ஒரு ராசிகளையும் 12 ராசி இருக்கிறது அல்லவா, அதில் ஒவ்வொன்றையும் 30 டிகிரிகளாக பிரித்திருக்கிறார்கள். நன்றாக புரிகிறதா? ஒவ்வொரு ராசிகளும் 30 டிகிரியாக பிரித்திருக்கிறார்கள். 12 × 30 360 வரும். 12 ராசிகளை நம்ம ஒரு சதுரமான கட்டத்தில் எழுதுகிறோம். அதில் வந்து ராசிகளுக்கு வந்து பஞ்சபூதத்தன்மையில் வந்து நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லி அந்த வருஷப்படி 12 ராசிகளையும் பிரிச்சிருக்காங்க. ஒரே வருஷ கிரமமாக தான் வரும். நம்ம உடம்புல ராசிகளோட பாகம் எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மேஷம் தலை, ரிஷபம் முகம், மிதுனம் மார்பு, கடகம் இதயம், சிம்மம் வயிறு, தனுசு இடுப்பு, துலாம் நாபி அடிவயிறு, நாபினா தொப்புள், விருச்சிகம் ஆண் பெண் உறுப்பு, தனுசு தொடைகள், மகரம் முழங்கால், கும்பம் கணுக்கால், மீனம் பாதம். நம்ம உடம்புல இந்த ராசிகள் எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்காங்க. அதை தான் நான் சொன்னேன். மேஷம் தலை, ரிஷபம் முகம், மிதுனம் மார்பு, கடகம் இதயம், சிம்மம் வயிறு, கன்னி இடுப்பு, துலாம் நாபி அடிவயிறு, விருச்சிகம் ஆண் பெண் உறுப்பு, தனுசு தொடைகள், மகரம் முழங்கால்கள், கும்பம் கணுக்கால்கள், மீனம் பாதம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனித்து எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல ராசிகள் பற்றி நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இது மேஷ ராசி, இது ரிஷப ராசி. ராசின்னு சொல்கிறது இந்த இருக்குது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 12 ராசிகள். சரிங்களா? இதான் ராசி மண்டலம். இதில் ராசி மண்டலத்தில் இருக்கிறது 12 ராசிகள். எல்லாருக்கும் வணக்கம். இது ரெண்டாவது பகுதி. நான் ஜோதிடம் பற்றி சொல்ல ஆரம்பித்ததில் ரெண்டாவது பகுதி. உங்கள் எல்லாருக்கும் நல்லா புரியணும்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இது எதுவுமே என்னோட சொந்த உழைப்புலாம் கிடையாது. இது என்னோடய குரு கொடுத்ததை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கோங்க. நான் சொன்ன மாதிரியே நல்லா லாங் சைஸு அன்ரோல்டு நோட் ஒன்று வச்சுக்கோங்க. பேனா, பென்சில், ரப்பர் இதெல்லாம் வச்சுக்கோங்க. எனக்கு எப்பயுமே படிக்கும்போது பென்சிலு ரப்பர் இருந்தால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம பாட்டுக்கு எழுதிட்டு சில விஷயங்களை அழிக்கணும்னா அழிச்சிக்கலாம். ஈஸியாக நமக்கு ஒரு என்ன சொல்கிற கூச்சமில்லாமல் கட்ட கடன்னு வேலை நடக்கும். அந்த நோட்டும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேனால் எழுதும்போது அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டி வரும். அதை செய்யக்கூடாது. அதனால் பென்சில் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. முக்கியமாக அதாவது ப்ராக்டிஸுக்கு வந்து பென்சில் பயன்படுத்துங்க. நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும் அப்படின்றத பேனால் எழுதி வச்சுக்கோங்க. அதிலே ரெண்டு பகுதியாக கூட பிரிச்சுக்கோங்க. அந்த நோட்லேயே ரெண்டு பகுதியாக பிரித்து முன்பக்கத்தில் கரெக்டாக எழுதிட்டு வாங்க. பின்பக்கத்தில் ஏதாவது ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும்னா பின்பக்கத்தில் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. பொறுமையாக நான் என்ன சொல்கிறேன்னா அதன்படி அப்படியே கரெக்டாக வந்தீங்கன்னா உங்களால் ஜோதிடத்தை புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதை கற்றுக்க முடியும். ஒரு விஷயம் புரியாமல் நம்ம கற்றுக்கவே முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக என்னென்னு கவனிங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனிங்க. குறிப்புகளை எழுதிக்கோங்க. அந்த சில விஷயங்களை அட்டவணை மாதிரி சொல்லும்போது அதை நீங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு மனப்பாடம் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.